நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
தமிழகத்தில் பிரான்மலை உச்சியில் 2563 அடி உயரத்தில் முதலில் ஏற்றப்பட்ட மகாதீபம். சிவகங்கை மாவட்டம் தென் கைலாயம் என்று அழைக்கப்படும் பிரான்மலையில் திருக்கொடுங்குன்றநாதர் கோவிலில் காலை கொப்பரைக்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டு கொப்பரை எண்ணெய், நெய் ஆகிய பொருட்களுடன் பக்தர்கள் தலையில் சுமந்து கொண்டு அரோகரா கோஷத்துடன் மலையேறினர். 2563 அடி மலை உச்சியில் உள்ள பாலமுருகன் சன்னதிக்கு அருகே உள்ள உயரமான பாறை உச்சியில் மகா கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டது. தென் கைலாயம் என்று அழைக்கப்படும் இந்த பிரான்மலையில் பாதாளத்தில் கொடுங்குன்றநாதர், குயலமுத நாயகி, மத்திப்பத்தில் வடுக பைரவர், கைலாயத்தில் மங்கைபாகர், தேனம்மை என மூன்று நிலைகளில் அருள் பாலிக்கின்றனர். பிரான்மலை மலை மகா தீபம் ஏற்றும் நிகழ்வில் ஒடுவன்பட்டி பிரான்மலை பகுதியைச் சேர்ந்த பக்தர்கள் திருவண்ணாமலை மகா தீபத்திற்கு அடுத்தபடியாக மலை உச்சியில் 2563 அடி உயரத்தில் மலையேறி இந்த மகா தீபத்தை ஏற்றி வைத்தனர். சுமார் 135 லிட்டர் தீப எண்ணெய் மற்றும் நெய்யினால் இந்த மகா தீபம் ஏற்றப்பட்டது. காலகாலமாக நடந்து வரும் இந்த நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர். 2563 அடி உயரமுள்ள மலையில் ஏற்றப்பட்ட தீபத்தை பார்த்து பிரான்மலை சுற்றியுள்ள சுமார் 100க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் தங்களுடைய கார்த்திகை விரதத்தை நிறைவு செய்து வீடுகளில் விளக்கேற்றினர். சுமார் 160 லிட்டர் கொள்ளளவு உள்ள கொப்பரை வைக்கப்பட்டு அதில் 135 லிட்டர் தீப எண்ணெய் மற்றும் நெய்யினால் நெய் ஊற்றி பிரம்மாண்ட திரி போட்டு மகா தீபம் ஏற்றப்பட்டது குறிப்பிடத்தக்கதாகும்.